அனைவருக்கும் வணக்கங்க. இந்த பதிவு வந்து ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட்டுங்க. எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, இந்த பசங்க ஸ்கூல் படிச்சுட்டு காலேஜ் படிக்கிறதுக்கு காசு இல்லாம நிறைய பேர் வேலைக்கு போவாங்க. மேபி அவங்களுக்கு அந்த டைம்ல அவங்க ஸ்கூல் படிக்கிற டைம்ல வீட்டில் ஏதாவது பெரிய பிரச்சனை ஏற்பட்டிருக்கும், இல்லை அவங்க அப்பா அம்மாவை ஏதாவது இழந்திருப்பாங்க, இல்லை கடுமையான வறுமையின் பிடியில மாட்டியிருப்பாங்க, கடுமையான பண பிரச்சனையில மாட்டியிருப்பாங்க. ஸோ டென்த்து டுவெல்த்து முடிச்சுட்டு வேலைக்கு போகக்கூடிய கட்டாயம் அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். இன்னொன்று, படிக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு காசே இருக்காது, சுத்தமாக காசே இல்லாமல் ஒரு சூழ்நிலையில வேலைக்கு போயிருப்பாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் வருஷ வருஷம் அந்த மாதிரி நடக்குது. ஏகப்பட்ட மக்கள் படிக்கிறதுக்கு காசு இல்லாம காலேஜ், முக்கியமா காலேஜ் படிக்கிறதுக்கு காசு இல்லாம வேலைக்கு போயின்னு இருப்பாங்க, இல்ல வீட்டுல இருப்பாங்க. அந்த மாதிரி நீங்க இந்த பதிவை பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி பசங்க இந்த பதிவை பார்த்தீங்கன்னா, இல்ல அந்த மாதிரி யாராவது கார்டியன் அப்பா அம்மா இல்ல, அவங்களுக்கு சுத்தமா வசதியே இல்லை, பணமே இல்லை, என்ன பண்ணாலும் அவங்களுக்கு காலேஜுக்கு ஃபீஸ் கட்ட முடியறதுக்கு பணம் இல்லை அப்படின்ற ஒரு நிலைமையில யாராவது இருந்தீங்கன்னா, இந்த வீடியோல ரெண்டு நம்பர் இருக்கும், அதுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. வாட்ஸ்அப் பண்ணி அதுக்கப்புறம் நாங்கள் உங்களுக்கு கால் பண்ணி உங்களுடைய சுச்சுவேஷன் என்ன, உங்களுக்கு என்ன நடந்தது, ஏன் உங்களுக்கு படிக்கிறதுக்கு காசு இல்லைன்றது எல்லாத்தையும் கன்ஃபார்ம் பண்ணிட்டு நானே உங்களை வந்து மூணு வருஷம் டிகிரி படிக்க வைக்கிறேங்க. இந்த பிகாம், பிபிஏ, பிசிஎன் இந்த மாதிரி சில ஐடிஐ இந்த மாதிரி சில படிப்புகள்லாம் இருக்கு பாருங்க, பேசிக்கான படிப்பு. இந்த மாதிரி டிகிரிஸ் வந்து நான் வந்து உங்க ஊருக்கே வந்து உங்க ஊர்ல இருக்கிற காலேஜிலேயே அட்மிஷன் வாங்கி நான் வந்து படிக்க வைக்கிறேன். ஏன் வந்து இதை பண்றோன்னு கேட்டீங்கன்னா, ஆல்ரெடி நிறைய பேருக்கு வந்து அவங்க இந்த மாதிரி ரொம்ப ஏழ்மையில இருந்து அப்பா அம்மா அம்மா அப்பா இருக்க மாட்டாரு, அம்மா ஏதாச்சும் வீட்டு வேலை பண்ணின்னு இருப்பாங்க, எந்த காலேஜில் போய் சேர்க்கணும்னு ஐடியா இருக்காது, வீட்டோடைய வறுமை, அந்த பொண்ணு அந்த பையன் வேலைக்கு போனாதான் சம்பாதிக்கணுன்ற ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஸோ வேலைக்கு அனுப்பிச்சிடுவாங்க. அது அவங்க வேலைக்கு போயிட்டாங்கன்னா அதோட அவங்க வாழ்க்கை வந்து அப்படியே கீழே போயிடுங்க. இப்போ இந்த காலேஜ் படிக்காம அவங்க அதோட ஒரு வேலைக்கு போயிடுறாங்கன்னு, ஏதோ ஒரு சூப்பர் மார்க்கெட்டு, ஏதோ ஒரு கடையில, ஏதோ ஒரு கம்பெனில ஒரு வேலைக்கு போயிட்டாங்கன்னா அதோட அவங்க வாழ்க்கை மேல வரவே வராது. வாழ்க்கை முழுவதும் அப்படியே அவங்க வந்து ஒரு லோ கிளாஸ், ஒரு மிடில் கிளாஸ்ன்ற லெவல்லயே இருந்துரும். அதே ஒரு படிப்பு ஒண்ணு படிச்சுட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு நாலேஜ் வந்துடும். ஏன்னா கூட இருக்கிறவங்க பசங்கள்லாம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வேலைக்கு போவாங்க, இந்த கம்பெனிக்கு போவாங்க, அந்த கம்பெனிக்கு போவாங்க, வெளிநாட்டுக்கு போவாங்க.
டீசெண்டா பிஹேவ் பண்ணுவாங்க, நிறைய விஷயம் கத்துக்கலாம். அந்த மூணு வருஷம் டிகிரியில வந்து வெறும் படிப்பு மட்டும் அடங்கல, அதுல வெறும் சர்டிபிகேட் மட்டும் இருக்குதுன்னு நினைக்காதீங்க. நிறைய விஷயம் கூட இருக்கிறவங்க கிட்ட வந்து நீங்க கத்துப்பீங்க, அவங்க லெக்சரர் கிட்ட இருந்து நீங்க கத்துப்பீங்க. உங்க வாழ்க்கை அதோட ஒரு டர்னிங் பாயிண்ட் ஆயிடும். நீங்க ஒரு கிராமத்துல பிறந்திருக்கலாம், ஒண்ணுமே உங்களுக்கு நாலேஜே இல்லாம இருக்கலாம். அந்த ஒரு படிப்பு படி ஒரு டிகிரி நீங்க ஸ்கூல் வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் படிக்க வச்சிருங்க. இன்னைக்கு பத்தாவது டுவெல்த் வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் இருக்குது, ஃப்ரீயாவே அவங்க படிக்க வச்சிடுறாங்க. சாப்பாடு போட்டு து துணிமணி கொடுத்து, புக்ஸ் கொடுத்து, செருப்பு கொடுத்து, லேப்டாப் கொடுத்து, சைக்கிள் கொடுத்து உங்களை படிக்க வச்சிடுறாங்க. அதுக்கு மேல டிகிரி படிக்கிறதுக்கு நிறைய பேருக்கு வந்து காசு இருக்கிறது இல்லை. இன்னமும் நான் பல வருஷமா அந்த வேலையை பண்ணின்னு இருக்கேன், சுத்தமா காசே இருக்காது. வேற வழியே இல்லாம ஏதோ வேலைக்கு போயின்னு இருப்பாங்க. அவங்களுக்கு நெக்ஸ்ட் படிக்கணும்ன்ற ஐடியாவே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இருக்காது. ஏன் படிக்கணும்ன்ற ஐடியாவும் இருக்காது. ஸோ அப்பேற்பட்ட நபர்கள் இருந்தீங்கன்னா படிக்கிறதுக்கு சுத்தமா காசு இல்லை. முக்கியமா நான் வந்து எப்படி செலக்ட் பண்றேன்னா, ஆளை நிறைய பேர் தொடர்பு கொள்ளுவாங்க. ஆனா நான் எப்படி செலக்ட் பண்றேன்னா, மெயினா அப்பா அம்மா இல்லாதவங்க, மெயினா அப்பா இல்லாதவங்க. ஏன்னா அப்பான்றது ஒரு ஒரு யானை பலம், அது அது இல்லைனாலே எல்லாமே ப்ராப்ளம் ஆயிடும். அந்த மாதிரி அப்பா இல்லாதவங்க, சொந்த வீடு இல்லாதவங்க, சுத்தமா வசதியே இல்லாதவங்க, ஃபீஸ் கட்டுறதுக்கு முடியாதவங்க, புக்ஸ் வாங்குறதுக்கு முடியாது, என் சாப்பாட்டுக்கே கஷ்டமா இருக்கும். இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு நிறைய குடும்பம் அம்மா இருப்பாங்க, ரெண்டு ரெண்டு மூணு பசங்க இருப்பாங்க. மாசம் அஞ்சாயிரம் ரூபாய் வருமானத்தை வச்சுக்கின்னு வீட்டு வாடகையை கட்டிட்டு, கரண்ட் பில்லு கட்டிட்டு இந்த ஸ்கூல் படிக்கிறவங்களாம் எத்தனையோ பேர் எனக்கு தெரியும். மாதம் வெறும் ஐந்தாயிரம் ஐந்தாயிரம் ரூபாய் வந்து சம்பளத்தை மட்டுமே வச்சு இந்த தமிழ்நாட்டுல எத்தனையோ பேர் எனக்கு தெரிஞ்சு வாழ்ந்துன்னு இருக்கிறாங்க. அந்த மாதிரி நெக்ஸ்ட் படிக்க வைக்க முடியாதுன்ற ஒரு சூழ்நிலையில நீங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பா வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. என்னால முடிஞ்ச அளவுக்கு சில பேரை நான் படிக்க வைக்கிறேன். எனக்கு எனக்கு சப்போர்ட்டிவாவும் நிறைய நல்ல உள்ளங்கள் இருக்கிறாங்க ஹெல்ப் பண்றதுக்கு. அவங்க தான் அவங்களும் எனக்கு சப்போர்ட் பண்ணின்னு இருக்காங்க. நானும் என்னோட வருமானத்துல இருந்து நிறைய பேரை வந்து படிக்க வச்சுன்னு இருக்கேன். அந்த படிப்பு ஒரு டிகிரி படிச்சிட்டீங்கன்னு வைங்களேன், உங்க தலையெழுத்து மாறிடும், உங்களுடைய லெவலே மாறிடும். நீங்க லோ கிளாஸ்ல இருந்து மிடில் கிளாஸ், அப்பர் மிடில் கிளாஸுக்கு வந்துருவீங்க ஆட்டோமேட்டிக்கா. ஒரு படிப்பு முடிச்சிட்டாலே ஒரு ஒரு வேலைக்கு போயிடுவீங்க, ஒரு நல்ல கம்பெனில டீசென்டா வேலைக்கு போயிடுவீங்க. அங்கிருந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா நீங்க ஆரம்பத்துல ஒரு பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் ஒரு கம்பெனில நீங்க வேலைக்கு போனாலும் அஞ்சு வருஷத்துல எப்படியும் அதை ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் சம்பளத்துக்கு வந்து நின்றுவீங்க. ஆனா நீங்க படிக்கவே இல்லைன்னு வைங்களேன், ஒரு சூப்பர் மார்க்கெட்ல வேலைக்கு போறீங்க, ஒரு ஏதோ ஒரு மேனுஃபேக்சர் கம்பெனிக்கு வேலைக்கு போறீங்கன்னா அவன் கடைசி வரைக்கும் உங்களுக்கு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் தான் சம்பளம் கொடுத்துன்னு இருப்பான்.
உங்களுக்கு நாற்பது வயசானாலும் அந்த மாதிரி சம்பளம் தான் கிடைக்கும். ஆனா ஒரு படிச்சுட்டு ஒரு டிகிரியை கையில வச்சுட்டு நீங்க ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் வேலைக்கு போனாலும் படிப்படியா உங்களுடைய வாழ்க்கை தரமே மாறிடும், உங்களுடைய பேச்சு மாறிடும், உங்களுடைய கேரக்டர் மாறிடும். படிச்சாலே ஒரு அறிவு வந்துடும். ஃபர்ஸ்ட் படிப்பு எதுக்கு தெரியுங்களாங்க? படிச்சாதான் நம்ம யாருக்கு ஓட்டு போடணும்ன்ற அறிவு ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு வரும். என்னோ என்னோட குருநாதர் இதெல்லாம் சொல்லி கொடுத்தது எனக்கு. நம்ம படிச்சாதான் நம்மளுக்கு கல்வி அறிவு இருந்தாதான் நியூஸ்ல போடுற நியூஸ் எதுக்காக போற கரெக்டா தப்பான்றது உங்களுக்கு தெரியும். கட்சிக்காரங்க போடுற நியூஸா இல்ல உண்மையான நியூஸான்னு உங்களுக்கு படி படிப்பறிவு இருந்தாதான் அது உங்களுக்கு புரியும். படிப்பறிவு இருந்தாதான் எந்த கட்சிக்கு ஓட்டு போடணும்ன்ற அந்த அறிவும் இருக்கும், அந்த நாலேஜும் இருக்கும். இவங்க நம்மளை ஏமாத்தி ஓட்டு வாங்குறாங்களா, இவங்க நம்ம பணம் கொடுத்து நம்ம கிட்ட ஓட்டு வாங்குறாங்களா, இவங்க நம்மளுக்கு நம்மளுடைய நாட்டை வளர்ச்சி பாதையில கொண்டு போவாங்களா, யார் நல்லவங்க கெட்டவங்க, அது அவங்க திருமணமும் நீங்க ஒரு டிகிரி படிச்சிருந்தீங்கன்னா அதுக்கேத்த வரன் வரும். இதே ஒரு சூப்பர் மார்க்கெட்ல ஒரு பொண்ணு வேலை செஞ்சுன்னு இருக்குன்னா அந்த பொண்ணுக்கு எப்படி வள வரன் வரும்? இதே ஒரு இருபத்தஞ்சாயிரம் சம்பளத்துல ஒரு ஐடி கம்பெனில வேலை செஞ்சிருந்தா அந்த பொண்ணுக்கு வரன் எப்படி வரும்? கரெக்டுங்களா? சோ ஒரு டிகிரின்றது அந்த அந்த பசங்களுடைய எதிர்காலத்தை தலையெழுத்த கம்ப்ளீட்டா மாத்திடும். அவங்களுடைய ட்ரெஸ்ஸிங் ஸ்டைலு, அவங்களுடைய பேசுறது, அவங்களுடைய நாலேஜு, அவங்க யாருக்கு ஓட்டு போடணும், எதுக்கு ஓட்டு போடணும், நடிகர்களுக்கு ஓட்டு போடணுமா, திறமையான ஐஏஎஸ் ஐபிஎஸ்க்கு ஓட்டு போடணுமான்ற நாலேஜ் எல்லாம் வந்துடும். ரைட்டுங்களா? ஸோ படிக்கிறது ரொம்ப முக்கியம். படிக்க வைங்க. படிக்க முடியாம அப்பா அம்மாவுக்கு ஏதாவது பிரச்சனை ஆயிட்டு படிக்கிறதுக்கு சுத்தமா பணம் இல்லாதவங்க கான்டாக்ட் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு எத்தனை பேரை படிக்க வைக்க முடியுமோ ஒரு வருஷத்துக்கு படிக்க வைக்கிறேன். படிக்க எனக்கு பின்னாடியும் நிறைய பேர் நல்ல நிறைய நல்ல உள்ளங்கள் இருக்கிறாங்க. என்னுடைய நண்பர்கள், என்னோட கிளைண்ட்ஸ்லாம் இருக்கிறாங்க, அவங்களும் ஹெல்ப் பண்ணுவாங்க ஏதாவது. ஆனா உண்மையா கஷ்டமா இருக்கிறவங்க கால் பண்ணுங்க. நான் இதுக்கு முன்னாடி வேற வேற வீடியோல இந்த இன்ஃபர்மேஷனை சொல்லியிருக்கேன். ஒரு ரெண்டு மூணு வீடியோ போட்டிருக்கேன். அதுல இருந்து நிறைய பேர் பார்த்துட்டு டாக்டருக்கு படிக்க வைங்க, வக்கீலுக்கு படிக்க வைங்கன்னெலாம் கேக்குறீங்க. நான் இது இது எதுக்கு பண்றோம்னா, ஒரு ஏழ்மையான குடும்பத்துல இருக்கிற ஒரு குழந்தைய அந்த அவங்களுடைய தராதரத்தை மாத்தணும், அவங்களுடைய லெவலை மாத்தணும், அவங்க அப்படியே கீழே போயிடக்கூடாது, அவங்கள ஒரு ஸ்டெப் அப்படி தூக்கி விடணுன்றதுக்காக தான் இதை பண்றது. மற்றபடி டாக்டர் படிக்கிற வைக்கிற அளவுக்கு, வக்கீலுக்கு படிக்கிற வைக்கிறதுக்கு நான் அம்பானி கிடையாது, நான் பெரிய பணக்காரர் கிடையாது, ரைட்டுங்களா? பேசிக்கா ஒரு கல்வி, ஒரு டிகிரி, இந்த மாதிரி பிகாம், பிபிஏ, பிசிஏ, ஐடி, இந்த மாதிரி ஏதோ நீங்க ஒரு விஷயத்த கத்துக்கிட்டீங்கன்னா, ஒரு மூணு வருஷம் காலேஜ் போய் கத்துக்கிட்டீங்கன்னா அதோட உங்க லெவல் மாறிடும், உங்களுடைய நாலேஜ் மாறிடும், உங்களுடைய ஸ்லாங் எல்லாமே மாறிடும். மற்றவங்க கிட்ட எப்படி பேசணும், எப்படி நடந்துக்கணும், யாரை திருமணம் பண்ணணும், எல்லா நாலேஜும் உங்களுக்கு வந்துடும். நீங்க நாலேஜா இருந்தாதான் உங்க பசங்களை நீங்க நாலேஜா வளர்ப்பீங்க. ஸோ ஒரு படிப்பு, ஒரு டிகிரின்றது ரொம்ப முக்கியம். அதுக்கு அது நிறைய பேருக்கு கா உங்களுக்கு கெட்ட நேரம் அந்த டைம்ல வந்து கிடைக்காம போயிடும். அந்த மாதிரி ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருந்தா கான்டாக்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க. எல்லா டைம் ஃபோன் எடுக்க முடியாது, நிறைய டைம் ரொம்ப பிஸியா இருப்பேன், ஆஃபீஸ்லயும் பிஸியா இருப்பாங்க. அதனால வாட்ஸ்அப் பண்ணுங்க. கண்டிப்பா ஒருத்தன் ஒருத்தவங்க பண்ற வாட்ஸ்அப்பையும் நான் பார்ப்பேன். எல்லாத்துக்கும் மேல நீங்க உங்களை டைரக்டாவே வந்து விசிட் பண்ணி நிஜமாவே நீங்க ஏழ்மையில இருக்கிறீங்களான்னு உங்க ஜாதகத்தையும் செக் பண்ணுவேன். அதுவும் அதுலயே தெரிஞ்சிடும் நீங்க ஏன் அந்த டைம்ல உங்ககிட்ட காசு இல்லைன்றதும் தெரிஞ்சிடும், நீங்க ஏழ்மையில இருக்கிறீங்களா இல்லையான்றதும் உங்க ஜாதகத்தை பார்த்தா ரொம்ப கிளியரா தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் நேர்ல வந்து பார்த்துட்டு சும்மா ஃபோன் பண்ண ஒன்றும் பணத்தெல்லாம் அனுப்பிச்சிட மாட்டோம். டைரக்டா உங்களுடைய சுச்சுவேஷனை பார்த்துட்டு நீ உங்களுடைய நிலைமை எப்படி இருக்குதுன்னு டைரக்டா கண்ணால பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாங்களே போயிட்டு காலேஜுக்கு போயிட்டு அட்மிஷன் வாங்கி நாங்க என் கையாலேயே வந்து உங்களை காலேஜில் சேர்த்து விடுவோம், படிக்க வைப்போம் மூணு வருஷம். அதனால படிக்கிறதுக்கு ஆர்வம் இருந்தால், இப்போ காசு இல்லை, அது காசு தான் தடைன்னு இருந்து உங்க வாழ்க்கையில இருந்ததுன்னா கான்டாக்ட் பண்ணுங்க, படிக்க வைக்கிறோம். மற்றபடி பெரிய பெரிய ஸ்கூல், பிரைவேட் ஸ்கூல்ல படிக்க வைங்க, பெரிய பெரிய காலேஜில் படிக்க வைங்கன்னுலாம் கேட்காதீங்க. பேசிக்கா நாங்க சில பேர் ஒரு வருஷத்துக்கு இத்தனை பேரை படிக்க வைக்கணும்னு ஒரு லட்சியத்தோட சுத்தின்னு இருக்கேன். அதனால பேசிக்கா காலேஜில் அவங்களுக்கு கல்வி கொடுக்குற வேலையை பண்ணின்னு இருக்கேன். யாராச்சும் இருந்தாங்கன்னா இருந்தீங்கன்னா கான்டாக்ட் பண்ணுங்க, நாங்க ஹெல்ப் பண்றோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமு வளமுடன்.